தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் சுஜித்ரா பேசுகிறேன். கடந்த ஆண்டு வரை இந்த பள்ளியின் மாணவியாக இருந்த நான் தற்போது சாலை அரசு மேல்நிலைப் பள்ளி சாலை கிராமத்தில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறேன். என் கல்வி பயணத்தில் இந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி என்றும் மறக்க முடியாதது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு க நடைபெற்ற கலை திருவா திருவிழா போட்டியில் செதுக்கு சிற்பம் பிரிவில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற பெருமை எனக்குண்டு. இந்த சாதனையின் அடித்தளமாக இருந்த என் தொடக்க கல்வி மற்றும் வழிகாட்டிய ஆசிரியர்கள். நம் பள்ளியின் ஆசிரியர்கள் அன்புடனும் பொறுமையுடனும் மாணவர்களை வழிநடத்தியுள்ளார்கள். எனவே மாணவர்களாகிய என்னை போன்று உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்துங்கள். இந்த அரிய வாய்ப்பை எனக்கு அளித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் வாப்பா.